இணையதளத்தினுடைய இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாங்கள் உங்களோடு பேசுவதற்காக ஒரு சிறப்பு மிக்கவர்களை அழைத்து வந்திருக்கிறோம். இலங்கையினுடைய சர்வதேச ரீதியான கபடி போட்டியில் மட்டக்களப்பிலிருந்து சென்று தங்களுடைய சாதனையை நிலைநாட்டியிருக்கக்கூடிய கிரான் கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய சாதனை மிக்க அந்த பெண்களைத்தான் இன்றைய தினம் எங்களுடைய நேர்காணலில் அழைத்து வந்திருக்கிறோம். அவர்களோடு நாங்கள் இன்றைய தினம் இந்த சாதனை பயணத்தில் அவர்களுடைய வெற்றி எப்படிப்பட்டது, அதிலே இருக்கக்கூடிய சவால்கள் என்ன, எல்லாவற்றையும் நாங்கள் அவர்களோடு பேசி கேட்டு அறிந்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாங்க அவங்களோடு பேசலாம். Minnal 24 எங்களுடைய இணையம் சார்பாக இணையதளத்தினூடாக இன்றைய தினம் உங்கள் எல்லாரையுமே எங்களுடைய நேர்காணலில் அழைத்து வந்து சாதனை மிக்கவர்களாக இருக்கின்ற உங்களை அடையாளப்படுத்துவதிலே நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம்.
நன்றி சார்.
எனவே குறிப்பாக இப்போது இந்தியாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு கபடி போட்டி, இந்த போட்டியை பொறுத்தவரையில் சர்வதேச ரீதியான ஒரு போட்டி. இந்த போட்டியிலே கிரான் கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகம் சார்பாக நீங்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். இந்த வெற்றியை வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க?
மட்டக்களப்பு கபடி சங்கத்தால் கிரான் கருணாக்கிய விளையாட்டுக் கழகத்துக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது சார். உண்மையாகவே மட்டக்களப்பு கபடி சங்கத்துக்கு நாங்கள் thanks சொல்லிக்கொள்கிறோம், இப்படி ஒரு இதை எங்களுடைய கிரான் கருணாக்கிய விளையாட்டுக் கழகத்துக்கு தந்ததிற்கு.
இந்த வெற்றியை பொறுத்தவரையில் உங்களுக்கு மட்டக்களப்பு கபடி சங்கம் இந்த போட்டிகளில் நீங்கள் பங்கு பெற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்திருந்தது. அதே வேளையில் இந்த போட்டியிலே நீங்கள் பங்கு பெற்றி உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகம் உங்களுக்கு முழுமையாக அவர்களை அர்ப்பணித்து இதிலே உங்களுக்கு உதவி செய்திருப்பார்கள். எனவே இதை எப்படியாக நீங்கள் உணர்கிறீர்கள்?
உண்மையாகவே சார், இந்த மேட்சுக்கு நாங்கள் போகிறதுக்கு எங்களுக்கு டிக்கெட், வீசா எல்லாம் எங்களோட செலவு தான். அங்கே போகிறது அது அவங்களோட செலவு. கிரான் கருணாக்கிய விளையாட்டுக் கழகம் தான் எங்களை அனுப்பி வச்சது. இவ்வளவு லட்சக்கணக்கு காசு எடுத்து 8 பேருக்குரிய டிக்கெட் செலவு, வீசா செலவு கிரான் ஐக்கிய விளையாட்டுக் கழகத்துக்கும் ஊர் மக்களுக்கும் மற்றும் மற்றும் வேறு வேறு பிரதேசங்கள்ல இருந்து எங்களுக்கு நிறைய ஹெல்ப் கிடைச்சது. தந்தவங்க அவங்களுக்கும் நாங்கள் மிக்க நன்றி சொல்லிக் கொள்கின்றோம் சார்.
எனவே குறிப்பாக இந்த போட்டியை பொறுத்தவரையில் நீங்கள் எல்லாருமே கலந்து கொண்டு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இவர்கள் இந்த போட்டியில் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி இருக்கிற இந்த தருணம் வந்து ஒரு மகிழ்ச்சியான தருணம். அதை விட நிறைய சவால்கள் இந்த போட்டிகளிலே இருக்கின்றது. ஏனென்றால் மாவட்டத்திலே ஒரு போட்டியிலே வெற்றி பெறுவது என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதை தாண்டி அதிகமான சவால் இந்த மாவட்ட ரீதியான போட்டிகளை தாண்டி தேசிய ரீதியான போட்டி, சர்வதேச ரீதியான போட்டிகளுக்கு பங்கு பெறுவது. இதிலே இந்தியாவில் சென்று அவர்கள் தங்களுடைய சாதனையை நிலைநாட்டியிருக்கிறார்கள். மாவட்ட ரீதியிலே இந்த போட்டிகளில் வெற்றி பெற வேண்டும். அதை தாண்டி சர்வதேச ரீதியான போட்டிகளுக்கு முன்னர் தேசிய ரீதியான போட்டிக்கு செல்ல வேண்டும். அதை தாண்டி இப்போது சர்வதேச ரீதியான போட்டி. இந்த போட்டிகளில் பங்கு பெற்றுகின்ற போது நீங்கள் அடைந்து கொண்ட சவால் என்ன? இந்த போட்டியில நீங்க கலந்து கொள்றதுக்கு எப்படியான சவால்கள் உங்களுக்கு இருந்தது?
நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு இங்கேருந்து போகிறதே எங்களுக்கு பெரிய சவாலாக தான் இருந்தது. எங்களுக்கு டிக்கெட் காசு, விசா காசு எல்லாம் எங்களையே எடுக்க சொல்லிட்டாங்க. அதனாடி எங்களுக்கு பெருசாக எங்கள்கிட்ட போதுமான வசதி இல்லாதனாடி நாங்கள் கழகத்துக்கூட தான், எங்களுக்கு கருணாக்கிய கழகத்தூட தான் அந்த செயலாளர் பொருளாளர் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணினவங்க. அதால் எங்களுக்கு நிறைய சவால் ஏற்பட்டது. காசு போகிறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முந்தி தான் அந்த அவ்வளோ காசையும் அவங்க கஷ்டப்பட்டு திரட்டி எடுத்தாங்க. அதே ஒரு பெரிய விஷயம். ஊர் மக்களும் கழகத்தாக்களும் சேர்ந்து தான் அங்கே போகிறதுக்குரிய பண வசதி செஞ்சவங்க. அது எங்களுக்கு பெரிய போராட்டமாக இருந்தது. மற்றது எங்களுக்கு இந்த கிரவுண்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய போதிய அளவு வசதி இல்லை. அதை இருந்த வளத்தை வச்சு நாங்கள் ஹார்ட் ஒர்க் செஞ்சு தான் இந்த வின் பண்ணினாங்க. இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கு எங்களுக்கு நாங்கள் எங்களால் என்றது எங்களை வளத்தை வச்சு நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி தான் நாங்கள் இங்கே வின் பண்ணாங்க.
எனவே இந்த போட்டியை பொறுத்தவரையிலே குறிப்பாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த போட்டியிலே குறிப்பாக கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், அதனுடைய நிர்வாக உறுப்பினர்கள், அதுபோல கிரான் பிரதேசத்தினுடைய மக்கள். ஏனென்றா இந்த பிரதேசத்திலே இருந்து இவர்கள் தேசிய ரீதியான போட்டியை தாண்டி சர்வதேச ரீதியான ஒரு போட்டிக்கு செல்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த பிரதேசத்து வாழ் மக்கள், குறிப்பாக கிரான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள், எங்களை பிள்ளைகள் போறார்கள், அவர்களை நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் அப்படி என்ற விஷயத்தை அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியின் அடிப்படையிலே மிக சிறப்பாக அவர்கள் செய்து முடித்திருக்கிறார்கள் என்று தான் சொல்லக்கூடியதாக இருக்கும். எனவே அது வந்து ஒரு முக்கியமான விஷயமாக தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் இப்படியான ஒரு விடயத்தை அவர்கள் செய்து முடித்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த பிள்ளைகள் தங்களுடைய சாதனையை நிலைநாட்ட வேண்டும். அது இப்போது சர்வதேச ரீதியான ஒரு சாதனையாக இந்தியாவிலே நடைபெற்ற போட்டியிலே அவர்கள் கடற்கரை கபடி போட்டி, அந்த போட்டியிலே அவர்கள் மிக சிறப்பான சாதனையை வெளிப்படுத்தி தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இதில் இப்போது இருக்கக்கூடிய சூழல், குறிப்பாக இந்த நிலையில், இப்போது இருக்கக்கூடிய இந்த நிலையிலே இந்த போட்டிகளில் மாணவர்களை நீங்கள் எதிர்காலத்திலே பயிற்றுவிப்பதற்கு அல்லது இந்த பிரதேசத்தில் இருந்து மாத்திரமல்ல மட்டக்களப்பில் இருந்தும் எதிர்காலத்திலே சிறந்த கபடி பெண் வீராங்கனைகளை உருவாக்குவதற்கு, ஏனென்றால் மட்டக்களப்பு பொதுவாக வந்து கபடி என்ற விஷயத்திலே வந்து மிக ஒரு காத்திரமான பங்களிப்பை தேசிய சர்வதேச ரீதியான போட்டிகளுக்கு வழங்கி வருகின்றது. அண்மையில் தனுஷன், அதுக்கு முன்னர் சினோதரன், அதற்கு முன்னர் மதன், இப்படியாக அந்த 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 வரிசை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போது இந்த மாவட்டத்திலிருந்து பெண் அணியாக, பெண்களினுடைய அணியாக நீங்கள் சாதித்திருக்கிறீர்கள். இதிலே இந்த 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 துறையை, இந்த கபடி என்கின்ற இந்த துறையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்வதில் இருக்கக்கூடிய சவால் என்ன, அதிலும் மாவட்டத்திலே உங்களுடைய கிராமத்தில் இருக்கிற சவால் என்ன, இடர்பாடுகள் என்ன, எப்படியான விஷயங்கள் இதிலே மேற்கொள்ளப்பட வேண்டும், எப்படியான விடயங்கள் இதிலே மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் நாங்கள் கேட்கக்கூடிய விஷயமாக இருக்கும்.
சொன்னால் நாங்கள் போய் ஸ்கூலோட சேர்ந்து தான், ஸ்கூலில் தான் பிள்ளைகள் இருக்குது. ஏன்னா பெரியாக்கள் யாருமே வர மாட்டாங்க இந்த கபடிக்கு. ஸ்கூல் சின்ன பிள்ளையிலேருந்து தான் நாங்கள் எடுத்து ஸ்கூல்லையும் ஜாயின் பண்ணி அவங்களையும் பழகி கொண்டிருக்கோம்.
மற்றது அந்த ஸ்கூல்ல இருந்து நாங்கள் எடுத்தால் தான் எங்களோட கிளப்புக்கு, அதாவது கருணாக்கிய விளையாட்டு கழகத்துக்கு விளையாடக்கூடிய ஒரு திறமையான ஒரு வெளி மேட்சுகள் விளையாடக்கூடிய ஒரு இதை நாங்கள் உருவாக்கி கொள்ளலாம் சின்னல இருந்து பிள்ளைகளை பழக்கி எடுத்து.
எனவே கிரான் மத்திய கல்லூரியினுடைய அந்த மாணவர்கள் இப்போது இளம் மாணவர்கள், அவர்களை எடுத்தும் பயிற்சி அளித்துக் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த மாவட்டத்திலே இருந்து, இந்த பிரதேசத்திலே இருந்து, கிரான் பிரதேசத்திலே இருந்து எதிர்காலத்திலே சிறந்த வீரர்களை கபடி போட்டிகளிலே பெண் வீரர்களை உள்வாங்க வேண்டும் என்ற நோக்கோடு தான் அந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த முயற்சி வெற்றியளிக்க வேண்டும். அது அவர்களுடைய அந்த முழுமையான அர்ப்பணிப்பில் தான் காத்திருக்கிறது. எனவே அதுபோன்று இந்த போட்டிகளை பொறுத்தவரையிலே இந்த போட்டியிலே பங்கு பற்றிய இந்த அணி குறிப்பாக ஒரு மகத்தான வெற்றியை இந்தியாவிலே பெற்றிருக்கின்றது. இந்த வெற்றியை நீங்கள் யாருக்கு சமர்ப்பிக்கணும், யாருக்கு நீங்கள் இதை இந்த வெற்றியை கொடுக்கணும் அப்படி என்று சொல்லி யோசிக்கிறீங்க?
இந்த போட்டிக்கு எங்களை அழைத்து சென்ற எங்களோட கோச் சஜீவன் சாருக்கும் டீம் மேனேஜர் கம்சன் சாருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தது இந்த போட்டிக்கு செல்றதுக்கு எங்களுக்கு சார் உண்மையாகவே பெரிய ஒரு தொகையை வழங்கினவங்க. அதாவது நம்மட அண்டாண்டு சொல்லி அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கார். அவர் மூலமாக எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஹெல்ப் கொண்டு இருந்தது. அடுத்தது வந்து ரஞ்சன் அவரும் வந்து ஃபாரின்ல தான் இருக்கார். அது அவர் ஊடாகவும் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் கிடைச்சிருந்தது. அடுத்தது வந்து ஜேபி பிளாக்ன்னு சொல்லி யூடியூப் சேனல் உண்டு, அதாலேயும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணினவங்க. டாக்டர் ஸ்ரீநாத் அவரும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணினவர். அடுத்தது கிரான் கருணாக்கிய விளையாட்டு கழகம், அடுத்தது ஊர் மக்கள் அனைவரும் எங்களுக்கு நிறைய சப்போர்ட்டாக இருந்து எங்களை இந்த விளையாட்டுக்கு அனுப்பி வைச்சதுக்கு மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நிச்சயமாக உண்மையில் சர்வதேச ரீதியான ஒரு போட்டிகளிலே எங்களுடைய பிரதேசத்து பிள்ளைகள், எங்களுடைய பிரதேசத்து மாணவர்கள், போட்டியாளர்கள் போய் விளையாடுவது என்பது அவ்வளவு இலகுவான விடயம் அல்ல. அதை அவர்கள் சாதித்திருக்கிறார்கள், ஒரு மிகப்பெரிய சாதனையை எட்டியிருக்கிறார்கள். அந்த சாதனைக்கு பின்னால், அந்த வெற்றிக்கு பின்னால் பலர் இருக்கிறார்கள். எனவே இந்த வெற்றியை அவர்கள் பலருக்கு சமர்ப்பணம் செய்வதாக கூறியிருக்கிறார்கள். இதிலே குறிப்பாக நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம், இந்த மைதானம் உண்மையிலே நீங்கள் உண்மையில் இந்த விளையாடுகின்ற இந்த மைதானத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதிலே வளப்பற்றாக்குறை நிறைய இருக்கின்றது. எனவே இந்த வளங்களை பூர்த்தி செய்து எதிர்காலத்திலே ஒரு சிறந்த அணியை இந்த மாவட்டத்திலே இருந்து உருவாக்க வேண்டும். அது கிரான் ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினூடாக சாத்தியப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதற்கு உங்களுடைய தேவைப்பாடுகள் என்ன, எப்படியான விஷயங்கள் இந்த மைதானத்திலே தேவைப்பாடுகள் இருக்கின்றது? மாவட்டத்திலே ஒரு சிறந்த அணியை கிரான் பிரதேசத்திலே இருந்து உருவாக்குவதற்கு உங்களுக்கான தேவை எதுவாக இருக்கின்றது?
ஓ, எங்களுக்கான தேவைப்பாடுகள் நிறைய இருக்குது. என்னடா இந்த எங்களோட கிரவுண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். எங்களோட கிரவுண்டுக்குள்ளே வந்து நான் கபடி விளையாடக்கூடிய வசதிகள் எங்களுக்கு இல்லை. ஒரு இன்டோர் இல்லை. அதுக்குரிய காபட் எங்களுக்கு வேணும். அதுக்குரிய ஷூ அப்படி ஒன்றுமே இல்லை எங்கள்கிட்ட. அதனால் எங்களுக்கு அந்த உதவிகளை செஞ்சு தந்தால் நாங்கள் இன்னும் முன்னேறுவோம். இப்படி இருக்கிறத விட எங்களோட டீம் வந்து இன்னும் முன்னேறும்.
எங்களுக்கு விளையாடுறதுக்கு இன்னும் பிள்ளைகள் காணாமல் இருக்கு. அடுத்ததாக எங்களை பேரண்ட்ஸ்மார் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணினா தான் அவங்க அவங்க பிள்ளைகளை அனுப்பினா தான் நாங்கள் இன்னும் எங்களை பின்னால் இருக்கிற பிள்ளைகளை நாங்கள் வளர்த்து கொள்ளையிலும் கிரான்லேருந்து ஒரு டீம் ஒன்று இன்னும் வளர்க்க எங்களுக்கு ஒரு வசதி இருக்கும். பெற்றோர்மார் எங்களுக்கு கட்டாயமாக சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணினா தான் இந்த கபடியில் கிடைக்கிற சர்டிஃபிகேட் மூலமாக உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை ஒன்று கிடைக்கும். ஏற்கனவே கபடி மூலமாக வேலை கிடைச்சவங்க இருக்காங்க. அதை போல் உங்களோட பிள்ளைகளுக்கும் கிடைக்கும். கட்டாயமாக எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணுங்க.
நிச்சயமாக என்று சொல்லி சொன்னால் அவர்கள் முன்னரே குறிப்பிட்டது போல இந்த மைதானத்தினுடைய நிலைமை மிக கவலைக்குரியது. இங்கே விளையாடுகின்ற அந்த மாணவர்கள் உண்மையிலே மிகுந்த சிரமங்களை எதிர்கொண்டுதான் இந்த போட்டிகளிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கான ஒரு தேவை இந்த மைதானத்தை மிக சிறப்பான முறையிலே அதனை பூர்த்தி செய்து அதனை உரிய முறையில் வடிவமைத்து அதனை சீர் செய்து கொடுப்பது. எனவே சம்பந்தப்பட்ட பொறுப்பு வாய்ந்தவர்கள் இதனை கவனத்திலே கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் மிக தாழ்மையோடு இந்த நேர்காணல் ஊடாக கேட்டுக்கொள்கிறோம். அதே வேளையில் குறிப்பாக அவர்கள் சொன்னது போல வளர்ந்து வரக்கூடிய இளம் சமுதாயத்தினர் இந்த விளையாட்டு என்கின்ற விடயத்திலே தங்களுடைய ஆர்வத்தை செலுத்த வேண்டும். அதற்கு பெற்றோர்கள் அவர்களை இந்த விளையாட்டின் பக்கமாக திருப்ப வேண்டும். அவர்களை இது சாதாரணமாக சும்மா கடந்து போகிற விஷயம் இல்லை. உங்களுடைய சிறார்களை கொண்டு வந்து நீங்கள் இந்த பயிற்சிகளில் அவர்களுக்கு விடுங்கள். ஒரு பெண் போட்டியாளர் என்றால் நிச்சயமாக அவர் ஒரு உயர்வான நிலைக்கு அவர் வருவார். எனவே அவருக்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுப்பதற்கு அனைவரும் முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் இந்த நேர்காணலின் ஊடாக சொல்ல வரக்கூடிய விடயம். எனவே ஒரு சர்வதேச ரீதியான போட்டியிலே இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே கிரான் என்கின்ற ஒரு கிராமத்திலே பிறந்து வளர்ந்து அவர்களால் முடிந்தவரை அவர்களுடைய பயிற்சிகளை மேற்கொண்டு இன்று சர்வதேச ரீதியான போட்டிகளில் வெற்றி பெற்று சாதித்திருக்கிறார்கள். இந்த போட்டியிலே அவர்கள் பெற்றுக்கொண்ட அந்த சாதனை எப்படிப்பட்டது? நீங்க அந்த இறுதிப் போட்டியை எதிர்கொள்கின்ற போது எப்படியான ஒரு மனோதிடம் உங்கள்கிட்ட இருந்தது?
உண்மையாக எங்களுக்கு கடைசி மேட்ச் கொஞ்சம் ரஃப்பாக தான் இருந்தது. ஏன்னு சொன்னால் நாங்கள் ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாடி திரிக்கக்குள்ளே எங்களுக்கு போகிறதுக்கே லேட் ஆயிடுது. இங்கேருந்து போகிறதுலே ஃபர்ஸ்ட் மேட்சை லோன்ஸ் பண்ணித்தானுங்கள். போய் வார்ம் அப் செய்யக்கூட எங்களுக்கு டைம் இல்லாமல் போயிடுது. ப்ரோ கடை ரெண்டு செஞ்சு ஒரு மேட்ச் வின் பண்ணிட்டோம். கடைசி மேட்ச் கொல்லத்தோட எங்களுக்கு நடைபெற்றது. கடும் ரஃப்பாக இருந்தாலும் நம்மளோட நாட்டுக்கு ஒரு வெற்றி எடுத்து கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் எங்களை கஷ்டப்படுத்தி கஷ்டமாக எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில் எங்களுக்கு இவங்க அனுப்பின கழகத்துக்கு முதல் நாங்கள் வெற்றியை கொடுக்கணுமென்ற ஒரு வைராக்கியம் எங்களுக்கு இருந்தது. எங்களோட நாட்டுக்கு ஒரு வெற்றியை கொண்டு வரணும், ஒரு கிண்ணத்தை எங்களுக்கு கொண்டு வரணும். எங்களுக்கு ஃபோக்கலே நாங்கள் இங்கேருந்து சொல்லி போனதே நம்ம ஒரு பிளேஸோடண்டாலும் நம்ம நாட்டுக்கு திரும்பணும். சும்மா போய் அங்கே போய் ஃபன் பண்ணிட்டு வரக்கூடாது, போய் ஒரு பிளேஸோடு வரணும். ஆனால் நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிப்போம்னு நாங்கள் நினைக்கல. ஆனால் திறமை எங்களுக்கு இங்கே செஞ்ச அதெல்லாம் பயிற்சிகள் எல்லாம் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் அடிக்க வாய்ப்பு தந்துச்சு.
திறமை, பயிற்சிகள். எனவே நிச்சயமாக ஒரு சிறப்பான வெற்றியை இந்த மாவட்டத்துக்கும் இலங்கைக்கும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இலங்கை என்பது இலங்கையினுடைய தேசிய ரீதியான ஒரு வெற்றியாக இந்த வெற்றி பார்க்கப்படுகின்றது. எனவே இலங்கையிலே மட்டக்களப்பிலே இருந்து சென்ற ஒரு அணி, கிரான் பிரதேசத்திலே இருந்து சென்ற ஒரு அணி தேசிய ரீதியான ஒரு போட்டியிலே வெற்றி பெற்று இந்த நாட்டுக்கும் இலங்கைக்கும் இந்த மாவட்டத்துக்கும் இந்த கிராமத்துக்கும் பெருமையை தேடி கொடுத்திருக்கிறது. எனவே இறுதியாக குறிப்பாக இந்த போட்டிகளில் நீங்க பயிற்சி எடுத்து வாரீங்க, ஒரு இளம் வீரராக இருக்கிறீங்க. நீங்கள் உங்களுடைய வளர்ந்து வரக்கூடிய அடுத்த தலைமுறை, இப்போது இருக்கக்கூடிய இளைய தலைமுறை, அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன? ஏன் இந்த போட்டிகளுக்கு வரணும், ஏன் பங்கு பெற்றணும், என்ன காரணம்?
இவ்வளவு நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணி நாங்கள் இப்படி இந்தியாவுக்கு போய் இப்படி ஒரு மெச் அடிப்போம்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல. அதாவது வந்து எங்களோட கோச் வந்து எங்களுக்கு நிறைய ப்ராக்டிஸ் தந்தவங்க. அந்த ப்ராக்டிஸ் எல்லாம் வச்சு தான் நாங்கள் போய் அங்கே இந்தியாவில் மெச் அடித்தோம். ஆனால் இந்த வயசில் நான் இப்படி பெரிய நாட்டுக்கு போகணுன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது எங்களோட சீனியர் அக்கா மாரால். இந்த வாய்ப்பு எனக்கு தந்த எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லி.
Minnal 24 இணையதளம் சார்பாக இன்றைய தினம் ஒரு சிறப்பான நேர்காணலை மேற்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே கிரான் பிரதேசத்திலே இருந்து தேசிய ரீதியாக அதை கடந்து சர்வதேச ரீதியாக ஒரு போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வீர மங்கைகளை இன்றைய தினம் அழைத்து வந்து நாங்கள் நேர்காணல் செய்திருந்தோம். குறிப்பாக அவருடைய பிரதேசத்துக்கு, அவருடைய மைதானத்துக்கு, அவர்கள் விளையாட்டு அந்த பயிற்சிகளை மேற்கொள்கின்ற இடத்துக்கே வந்து நாங்கள் இன்றைய தினத்திலே அவர்களை நேர்காணலை மேற்கொண்டிருந்தோம். ஏனென்றால் அவர்களுடைய அந்த வெற்றி வந்து சர்வதேச ரீதியாக பார்க்கப்பட வேண்டும், அது சென்றடைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது. உண்மையிலே இந்த போட்டியை பொறுத்தவரையில் பல சவால்கள் அவர்களுக்கு இருந்தது. இந்த வெற்றிகளில் பலர் அவர்களுக்கு பங்காளிகளாக இருப்பார்கள். ஏனென்றால் இந்த போட்டியிலே இந்த வெற்றியை அடைவதற்கு பலர் அவர்களுக்கு உதவி செய்திருப்பார்கள். அவர்களையெல்லாம் நினைவுபடுத்திக் கொண்டு நாங்கள் இந்த நேர்காணலை நிறைவு செய்யக்கூடிய நேரத்தை நெருங்கி இருக்கிறோம். அந்த வகையில் உண்மையில் இந்த வெற்றியை நீங்கள் பெற்றுக்கொண்ட இந்த தருணம், யார் உங்களுக்காக இந்த வெற்றியிலே பங்காளியானார்கள்?
உண்மையாகவே அண்ணா, எங்களை இந்த சின்ன வயசில் இனங்கண்டு எங்களை ஒரு இந்த அளவுக்கு கொண்டு போன முதலாவது எங்களோட கோச், அதாவது கோபேந்திரன் சார், அவருக்கு மிக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரால் நாங்கள் இந்த அளவுக்கு வந்த நாங்கள். அடுத்தது சார், அதாவது அவர் சார் ஊடாக எங்களுக்கு ஒரு பயிற்சியாளர் ஒரு ஆள் எடுத்து தந்து, மதன் சிங் எடுத்து தந்து அவர் எங்களை இது செஞ்சவர், கோச் பண்ணினவர். அடுத்தது இந்த வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்த மட்டக்களப்பு கபடி சங்கத்துக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக கிரான் கருணாக்கிய விளையாட்டுக் கழகத்துக்கு நாங்கள் மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் இந்த வசதிகள் எங்களுக்கு ஃபுல்லாகவே அவங்க தான் செஞ்சவங்க. அதோட சார், கிரான கருணாக்கிய விளையாட்டுக் கழக தலைவர், செயலாளர், பொருளாளர், ஊர் மக்கள், எங்களுக்கு வேறு வேறு இடங்கள்ல இருந்து இப்படி ஒரு மெச்சுக்காக நாங்கள் போகிறதுக்குரிய வசதிகளை செஞ்ச அந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Minnal 24 இணையதளம் சார்பாக இன்றைய தினத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த அணியாக இருக்கின்ற கிரான் கருணா ஐக்கிய விளையாட்டுக் கழகத்தினுடைய அந்த எங்கள் சிறப்பு மிக்கதாக இருக்கின்ற கபடி அணியை கொண்டுதான் நாங்கள் இன்றைய தினம் நேர்காணலை மேற்கொண்டிருந்தோம். தேசிய சர்வதேச ரீதியாக போட்டிகளில் அவர்கள் வெற்றி பெற்று சாதனை படைத்திருந்தார்கள். எனவே அந்த சாதனை மிக்க பெண் வீர வீராங்கனைகளை இந்த இடத்திலே வாழ்த்துகின்றோம், பாராட்டுகின்றோம். அவர்களுடைய சிறப்பான செயற்பாடுகள் எதிர்காலத்திலே தொடர வேண்டும். இன்றைய தினம் ஒரு சிறப்பான நேர்காணலை மேற்கொண்டு அவர்களை உலகத்திற்கும் சமூகத்துக்கும் வெளிப்படுத்தி இருக்கின்றோம். எனவே எதிர்காலத்திலும் இன்னும் சிறப்பான பலரோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.